நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, டைம் பார்த்தீங்கன்னா காலைல வந்து 9 மணி ஆச்சு. என்னோடய மொதல் டியூட்டி இப்போ தான் ஆரம்பிக்குது. நேற்றுக்கு வந்து டியூட்டி இல்லை. நேற்றுக்கு டியூட்டி போகிறேன்னு சொல்லிட்டு என் மேடம் போகலை, ரொம்ப பல்ப் ஆகி போச்சு. ஃபுல்லாக ரூமுக்கே கிடந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு டியூட்டி இருக்குது. மேடம் வந்து காருக்குள்ளே வான்னு சொல்லிட்டா. அதனால் வந்து காருக்குள்ளே வந்து ரெடியாக இருக்குங்க, தயாராக இருக்கேன் டியூட்டி போகிறதுக்கு. ஸோ காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே இல்லை, வந்தால் சாப்பிடணும். அப்புறம் என் மேடத்தை வந்து ட்ரா பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து ரூமுக்கு வந்து, சாரி, அங்கேருந்து வரும்போது நம்ம எம்டி தான் வருவோம். அப்புறம் நம்ம பிளாக் எடுத்து போடலாம் கைஸ், ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள் கைஸ், அப்போ தான் கைஸ் கொஞ்சம் வியூஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் என்ன சொல்ல வந்து நம்ம சேனல் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு சவுதி அரேபியாவுக்கோ இல்லை வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கோ வந்து வீட்டு வேலைக்கு வந்தால், சாரி சவுதி அரேபியா எடுங்க, ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சவுதியில் வந்து இப்படி தான் கைஸ் வேலை இருக்கும். வீட்டு வேலைக்கு டிரைவராக வந்தால் இப்படி தான் வேலை இருக்கும். நான் இன்னும் வந்து ஃபுல்லாக போடலை, ஏன்னா எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து வேலை தரல இப்போதைக்கு. ஏன்னா பாதி பேர் வந்து வெளியே இருக்காங்க. வெளியேனா வந்து அவங்க வந்து வேறு துருக்கி நாட்டுக்கு வந்து சும்மா ட்ரிப்பு போயிருக்காங்க, வெக்கேஷன் போயிருக்காங்க பாதி பேர். அவங்கெல்லாம் வந்துட்டானுங்களா எனக்கு வந்து பயங்கர வேலை இருக்கும். அது இல்லாமல் வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே லீவு தான். இன்னும் வந்து காலேஜ் ஓப்பன் ஆகலை, காலேஜ் ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகிட்டுனா வேலை பயங்கரமாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து பேக் டு டாபிக் வரலாம். ஓகே கைஸ், நம்ம வந்து அடுத்த விளாக் சாரி நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா திரும்பவும் சொல்கிறேன், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து ட்ராப் பண்ணியாச்சு மேடத்தை தங்கச்சியை. இப்போ வந்து நான் என் ரூம் போயிட்டுருக்கேன். காலையிலே பசிக்குது, பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, அதான் சாப்பிடணும் எடுத்து. இந்த லைனில் எப்போவுமே டிராஃபிக் இருக்கும் பயங்கரமாக. இப்போ வந்து காலைல நல்லா டிராஃபிக் அதிகம் இல்லை. இதே கொஞ்சம் ஈவினிங்லாம் ஆயிட்டுனா பயங்கர டிராஃபிக் இருக்கும்.
இந்த ரோட்டில் லாரியே போகாது. ஆனால் ஏன் போக விட்றான்னு தெரியலையே. இவ்வளோ பக்கத்தில் எதுவும் வேலை நடக்கனால அலோவ் பண்ணிக்காங்கன்னு தெரில. ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்து அலோவ் கிடையாது. உண்மையிலே காலையிலே பயங்கர பசி தான். ஐயோ, இனி போக மாட்டாங்க. நான் போகிறோம். இப்போ இந்த லைனில் வந்து லாரி போகலாம். அதில் ஒரு சிக்னல் இருக்கும், அதுக்கப்புறம் தான் போகக்கூடாது. கரெக்ட். நான் பார்த்தீங்களா, இந்த சிக்னலுக்கு அப்புறம் தான் வந்து ட்ரக்குக்கு வந்து அலோவ் கிடையாது. அதிலே போர்டு வச்சுருக்கோம். நான் காமிக்கிறேன். சிக்னல் ஓப்பனில் இருக்கா? ஓப்பனில் தான் இருக்கு. ஓகே, நமக்கு இந்த சிக்னல்லேருந்து நேராக போகணும் கைஸ். நேராக ஒரே ரோடு தான் என் ரூமுக்கு, எங்கேயும் மாறானா.
மேலே ட்ரக்குக்கு வந்து நாட்டை அலோட்னு போட்டிருக்கான். அப்புறம் ஏன் ட்ரக்லாம் போயிட்டு இருக்கு? பக்கத்தில் எங்கேயும் வேலை நடக்கவா? எனக்கு புரியல. அதான் அலௌடுன்னா வண்டியும் போகக்கூடாது, அதான் ரூல்ஸு. ஆனால் இங்கே ஏதாச்சும் வேலை இருக்குமா இருக்கு, அப்போ அவனுக்கு பர்மிட் வாங்கி போவாங்களாகும். காலைல இல்லை, ஐயோ ஜூஸ் எல்லாம் மேலே கலந்துட்டேன். காலைல எல்லாம் வந்து டியூட்டி வந்து வேலைக்கு போகிறதுக்கு அவசரமாட்டு அங்கேயும் போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த பக்கம் தான் வந்து எல்லா ஆஃபீஸும் இருக்கும். இந்த ஐடி ஆஃபீஸு இந்த மாதிரி என்னென்ன முக்கியமான பிரான்ச் எல்லாமே வந்து இந்த ரியாதில் வந்து ஒலையா சிட்டிங்கிற ஒரு ஏரியாவுக்கு தான் இருக்கும் மேக்ஸிமம். அதனால வந்து எல்லா வண்டியும் இங்கே தான் வரும். காலைல ஆகிட்டுனா எல்லாம் இங்கே தான் வரும். அதே மாதிரி ஈவினிங் ஆகிட்டுனா எல்லாம் இங்கேருந்து அந்த பக்கம் போகும். பாதி பேர் இங்கேயும் இருக்கும், பாதி பேர் அங்கேயும் போகும். அந்த மாதிரி பயங்கர டிராஃபிக் ஆகும் ஈவினிங்லாம். மார்னிங்கே டிராஃபிக் ஆகும். இப்போ நான் போகிறதுனால எனக்கு வந்து டிராஃபிக் அதிகம் இருக்காது. நான் அங்கேருந்து வரும்போது டிராஃபிக் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நான் டெய்லி டிராஃபிக் பார்த்து தான் வரேன். ஆனால் என் மேடமுக்குனால நான் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஓகே, சிக்னல் ஓப்பன் ஆகிட்டு.
காலையிலே உண்மையாகவே சரியான பசி, வயிறு பசி. நல்ல வேளை நேற்றுக்கு வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸ் அப்படியே கிடந்து. ஆனால் இதுதான் வந்து இவங்க பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். இந்த மாதிரி 2 சீஸ் வச்ச பண்ணும், ஒரு ஆரஞ்சு ஜூஸும். இதுதான் இவங்களுடைய காலைல பிரேக்ஃபாஸ்ட். எப்போவுமே இல்லை, வீட்டில் இருந்தால் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் சாப்பிடுவாங்க. மற்றபடி இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக ஆஃபீஸ் போகணும், வேலைக்கு போகணும், காலைல தான் சாப்பிடல அப்படின்னா நம்மள மாதிரி கடைக்கு போய் இட்லியோ இப்போ இது அப்பமோ தோசையோ இப்படிலாம் கிடையாது. இதுதான். ஆமாம் நண்பர்களே, இப்போ பாருங்க, ஒரு குகை வர பாருங்க, டனல் வர பாருங்க. டனல் எப்படி இருக்கு? இது ஒரு 2 கிலோமீட்டர் இந்த டனல் அப்படியே போயிட்டு இருக்கும். ஆனால் இதுக்கு உள்ளாடியே வந்து கேமரா சிக்னல் இருக்கு. சாரி, சிக்னல் பாருங்க, இந்த ஸ்பீட் லிமிட் கேமரா வச்சிருப்பானுங்க. அது கேமரா நமக்கு தெரியுமான்னு தெரியாது இப்போ நம்ம வீடியோவில். ஆனால் எனக்கு தெரியும், இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். இதோட லிமிட்ல ஸ்பீட் பார்த்தீங்கன்னா வந்து 90 தான், அதுக்கு மேலே போகக்கூடாது. இப்போ ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுங்களா? ஏன்னா வந்து இப்போ மேக்ஸிமம் இங்கேருந்து போகிற வண்டி எல்லாமே வந்து ஒன்று அவங்கவுங்க மேடத்தை கொண்டு என்ன மாதிரி அவங்கவுங்க ஆஃபீஸில் கொண்டு விட்டுட்டு ரிட்டன் ரூமுக்கு ஓடிய வண்டியாக இருக்கும். இல்லைன்னா வந்து சும்மா ஏதாச்சும் அந்த பக்கமாக ஏதாவது வேலைகள், இப்போ இந்த லுலு ஹைப்பர்லாம் இருக்குது என் ஏரியா பக்கம். ஓரளவு மேபி இங்கே இருக்கிற ஆட்கள் அங்கே வேலை கிடச்சுன்னா அங்கே வரவங்களா இருக்கும். ஆனால் இங்கேருந்து ஒலையாலேருந்து நான் இப்போ வந்து லைன்லேருந்து திரும்ப போகும்போது அதிக டிராஃபிக் இருக்காது, ரோடு எம்டியாக இருக்கும்.
ஒரு வழியாக காலைல உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சாச்சுப்பா. நல்ல பசி தான், காலையிலே முடிச்சாலே பசிக்க ஆரம்பிச்சிடும், எனக்கு தெரியாது. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ரொம்ப நாளாட்டு இதே ஒரே ரூட்டில் தான் வந்துட்டு இருக்கோம். இனி வந்து இந்த மாதம் முடிஞ்சிட்டுனா 24ஆந்தேதி ஸ்கூல்லாம் திறக்கணும். ஒரு 10-13 நாளில் ஸ்கூல்லாம் திறந்துடும். அதுக்கப்புறம் தான் நமக்கு இருக்குது வேலை. காலைல 6, 5:30க்கு முழிக்கணும், ஸ்கூல் டியூட்டி பார்க்கணும், காலேஜ் டியூட்டி பார்க்கணும், ஆஃபீஸ் டியூட்டி பார்க்கணும். ஐயோ கடுப்பாயிரும், ஒரே கரங்களை தான் இருக்கும். அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஈவினிங் வந்தால் இவங்க எங்கேயாச்சும் வெளியே போவாங்க, காஃபி ஷாப்பு அங்கே இங்கே சப்பு சவறு. என் மாமா வெளியே போவோம். மாமா தான் பெரிய பிரச்சனை எனக்கு. அதுதான் ஓயாமல் எங்கேயாச்சும் சுற்றி கிடக்கும். அப்படி இப்படின்னு பயங்கர இதாக இருக்கும், ஓட்டமாக இருக்கும். நம்ம இப்போ அந்த ரோட்லேருந்து இங்கே வந்தாச்சு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வந்து ஏர்போர்ட் ரோடு. அதுக்கு இது ஆப்போசிட் வந்து ஏர்போர்ட் ரோடு. இது வந்து ஈஸ்டர்ன் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க ரியாதில். இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா வந்து 120 போகலாம். 120னா நம்ம ஒரு 128 வரைக்கும் போயிடலாம். 109 போக முடியாது, அப்புறம் ஃபைன் கிடைக்கும். ஃபஸ்ட் ட்ராக்ல போனால் எப்போவுமே கைஸ் விரட்டி தான் போகணும், ஸ்பீடாக தான் போகணும். அதே சேம் டைம் வந்து கவனமாக போகணும். 120 ஸ்பீடில் லிமிட், இந்த ரோட்டோட ஸ்பீடு வந்து 120. அப்போ வந்து ஃபஸ்ட் ட்ராக்ல போனால் மேக்ஸிமம் 120 தான் போய் ஆகணும். டிராஃபிக் இல்லாமல் இருந்தால் 120 தான், இல்லைன்னா பேக்லேருந்து லைட் அடிச்சே போகணும், வழி ட்ரை பண்ணணும், என்ன விடு என்ன விடுன்ட்டு. நம்ம வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடாக போயிட்டே இருக்கணும். ஆனால் வந்து அதே டைம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்களாம் டக்குன்னு பிரேக் வைப்பாங்க. எப்போ பிரேக் வைக்கணும்னு யாருக்குமே தெரியாது. எப்போவுமே கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸ் விட்டு போயிட்டே இருக்கணும். கிட்டலாம் நெருங்கி போயிட்டு இருந்தீங்களா நம்ம வந்து மேப் போட்டு பார்த்தா தெரியும். இப்போ நம்ம மேப் ஓப்பன் இருந்ததுன்னா மேப்பில் வந்து ப்ளூ கலரில் ஃபுல்லாக இருந்ததுன்னா டிராஃபிக்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து நல்ல கால் கொடுத்து போகலாம், பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் ஆரஞ்சுலாம் இருந்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக தான் போகணும். ஏன்னா இவனுங்க திடீர்னு பிரேக் வைப்பானுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி எங்கேயாவது போய் எவனாவது இடி போட்டு நிற்பானுங்க. அப்புறம் தான் அந்த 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 இடம் ஃபுல்லாக அப்படியே எங்கேருந்து இடிச்சாங்களா கார் இடி போட்டுட்டுனா அந்த கார் மாற்றக்கூடாது, அப்படியே காரை விட்டுறணும், ரோட்டில் விட்டுறணும். ஃபோர் சைடு இண்டிகேட்டர் போட்டு வண்டி அப்படியே விட்டுறணும். உடனே நஜீம் இன்சூரன்ஸ் பார்ட்டிக்கா இல்லை வந்து போலீஸாக ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி ஆன் ஸ்பாட்டுக்கு வரணும். வந்தவங்க வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ எடுத்து வைக்கணும், ஃபோட்டோ எடுத்து வைக்கணும், ப்ரூஃப் வைக்கணும். இதுதான் இங்கே ரூல்ஸு. ஆனால் உண்மையாக சூப்பர் ரூல்ஸ் தான். உடனே ஸ்பாட்டுக்கு ஆள் வந்துடும். ஒரு 10 நிமிஷம் தான் இல்லை 15 நிமிஷத்தில் ஆள் கண்டிப்பாக வந்துடும்.
அப்புறம் வந்து காரை மாற்றணும். அதனால இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா காரை அப்படியே போட்டு விட்ருவானுங்க. அந்த ட்ராக்கு ஃபுல்லாக அப்படியே என்ன ஆகும், டிராஃபிக் ஆயிடும். அப்புறம் நம்ம என்ன செய்யணும், நம்ம இந்த ட்ராக்ல ஆல்ரெடி ஸ்பீடாக வந்துட்டு இருப்போம், ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு இருப்போம். அப்புறம் சடனாக பிரேக் வைக்க மாதிரி இருக்கும். அதனால வந்து ஃபஸ்ட் ட்ராக்ல போனால் ரொம்ப கவனமாக போகணும். ஆனால் ஸ்பீடாகவும் போகணும், அதுதான் பிரச்சனை. ஸ்பீடாக தான் போகணும். ஸ்லோவாக போனால் அவங்கள வந்து பின்னாடி வர கார்காரன் லைட் அடிச்சே இருப்பான், அவங்க இடிக்க மாதிரியே வருவான் பின்னாடி வந்துட்டு, இடம் தான் இடம் தான் இடம் தான்ட்டு. அதனால ஸ்பீடாக போகணும். அதே சேம் டைம் ரொம்ப கவனமாக போகணும். என்ன பாருங்க, நான் சொல்லி முடிக்கிறதுங்களா இப்படி தான் காரை எங்கேயா விட்டு நிற்பானுங்க. பதிலா இது ஒரு பொண்ணு விட்டு நிற்கி இந்த மாதிரி ரோட்டில் காரை போட்டு நின்றோம். நான் சொல்லி முடிக்கல, கரெக்டாக சம்பவம் நடந்திருக்கு. இங்கே வருங்க, இது கார் வேற எங்கேயும் விட்டுருக்கு, சாரி. அது அப்படிதான் பார்த்தீங்களா. நான் இப்போ போகிற ஸ்ட்ரீட்டு வந்து இதுதான், இந்த ஸ்ட்ரீட்டு தான். அங்கே எவ்வளோ டிராஃபிக் பார்த்தீங்களா. நான் வந்து வேற ரூட்லேயும் போனேன், அந்த ரோட்டில் அதிகம் டிராஃபிக் இல்லை. இப்போ இந்த ரோட்டில் இது வந்து இந்த ரோட்டு பேர் வந்து குறைஸ் ரோடு. இது வந்து ஸ்பீடு வந்து 110 சரிங்களா. இதில் மட்டும் அங்கே போயிருப்போம் தக்காளி, சரியான டிராஃபிக்காக இருக்கு. நீங்களும் பாருலாம். இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ட்ராக்ல போய் காமிக்கிறேன். ஆப்போசிட்ல எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்க. எங்கேருந்து ஆரம்பிக்கும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். இங்கேருந்து ஆரம்பிக்கும் டிராஃபிக் எங்கே வரைக்கும் போகணும்னு பாருங்க. இந்த ரோட்டில் நேராக போனால் நான் போன ஏரியா தான், இந்தாலே போகலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும், பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். பாருங்க, கார் தெரியுதா எப்படி நிற்குதுன்னு. இப்போதைக்கு இவ்வளோ தான் ஆயிருக்கு. என்ன ஒரு காமனிக்கு ஆயிட்டுனீங்களா அங்கே வரைக்கும் டிராஃபிக் ஆயிரும். இந்த பக்கம் எல்லாமே ஜிஎம், இந்த பக்கம் எல்லாமே வந்து கார் ஷோரூம், ஜிஎம்சி, அப்புறம் வந்து சவர்லெட் இருக்குது, ஹோண்டா இருக்குது, புஷ் இருக்குது, வேற என்ன கம்பெனிலாம் இருக்குது. இது வந்து குறைஸ் ரோடு. அந்த ரோடு கொஞ்சம் பெரிய ரோடு தான். ஆனால் இந்த ரோட்டில் எப்போவுமே டிராஃபிக் ஆகும். அப்போது இந்த ரோட்டில் எப்போவுமே பயங்கர டிராஃபிக்காகவே இருக்கும், ஏன்னே தெரியாது. காலைல மட்டும் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஈவினிங்லாம் ஆகிட்டுனா தக்காளி அப்படி இருக்கும் டிராஃபிக். இங்கே ஹார்ன்லாம் கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் இங்கே ஹார்ன் அடிக்கக்கூடாது சரிங்களா. இங்கே வந்து இந்த மாதிரி இடம் நான் முன்னாடி போகணும், இடம் விடணும்னா நம்ம வந்து லைட்டு தான் போட்டு காமிக்கணும். டிம் லைட்லாம் அடிச்சு காமிக்கணும். ஹார்ன் அடிக்கக்கூடாது. ஹார்ன் அடித்தா நம்மளை பைத்தியக்காரன் அப்படின்னு கேட்பானுங்க. நீ பைத்தியமா அப்படின்னு கேட்பாங்க அரபியில். இதெல்லாம் இந்த டைமில் கேட்க முடியாது.
ஊருக்குள்ளே வச்சு இந்த இது தெருக்குள்ளே வச்சு நம்ம ஹார்ன் அடித்தோம்னா கேட்பானுங்க, நீங்கள் பைத்தியமா அப்படின்னு கேட்பானுங்க அரபியில். இந்த மாதிரி மெயினில் போகும்போது நம்ம வந்து என்ன செய்வாங்கன்னா டிம் பிளேட் அடிச்சிட்டே பண்ணுங்க. இடம் வேணும்னா ஃப்ரெண்டு, இந்த ஃப்ரெண்டில் இடம் வேணும்னா டிம்மு பிளேட்டு அடிச்சிட்டே பானுங்க, டிம்மு பிளேட்டு. அப்புறம் அதே அவனும் கவனிக்கலாம், ஹார்ன் அடிப்பாங்க, லைட்டாக ஹார்ன் அடிப்பாங்க, அப்புறம் விட்டுருவானுங்க. பாருங்க இங்கேயும் அடுத்தது டிராஃபிக் ஆகிட்டு இப்படி தான் எவனாவது ஒருத்தன் இடிச்சு போட்டுறேன் நிற்பானுங்க ரோட்டில். அதுதான் பெரிய பிரச்சனை, கடுப்பாக இருக்கும். இடிச்சு போட்டுட்டு அப்படியே நின்றுடுவானு. நம்ம ஒரே மாதிரி உடனே வண்டியை மாற்றணும் அப்படியே கிடையாது. இந்த ரோடு நம்ம ஊர் மாதிரி இருக்க செய்யாது, அது வேற கதை. ஆனால் இங்கே உள்ள சுச்சுவேஷனுக்கு இதுதான் ஒத்தரம் கிடையாது. கார் இடி போட்டால் அப்படியே காரை நிப்பாட்டி விட்டணும், அதில் ஸ்பாட்லேயே ஃபோர் சைடு இண்டிகேட்டரை போட்டு விட்டுறணும். அப்புறம் நஜிமே வந்து நஜிம்னா இன்சூரன்ஸ் சரிங்களா, இன்சூரன்ஸ் பார்ட்டி வரும், இல்லைனா வந்து போலீஸ் வரும். இடித்த உடனே நம்ம வந்து ப்ரூஃபுக்கு கேமராவில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ஒரு வேளை அவன் நிற்காம போயிட்டாலோ அந்த மாதிரிலாம் செய்வானுங்க, நிற்காம போயிட்டாலோ இல்லை வந்து நம்ம வந்து சவுதி இல்லாமல் நம்ம வந்து வேறு நாட்டுக்காரனா இருந்து நமக்கு அரபி தெரியாமல் இருந்தா அவன் சவுதியாக இருந்தா நம்மளை ஏமாத்திடுவான் போலீஸ் வந்த உடனே. அதுக்காக தான் எப்பவுமே ஃபோட்டோ அது வந்து நமக்கு ஒரு ஆதாரம். அதுக்காக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களும் ஃபோட்டோ எடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு வேளை ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அதில் டிராஃபிக் ஆகிட்டுனா மேபி வேறு ட்ராக்கில் சும்மா போலீஸாரன் வேறு எங்கேயாச்சும் போகிறதுக்கு வந்தான்னா அவன் வந்து நம்மளை பார்த்துட்டு வண்டியை மாற்ற சொல்லுவான். அப்போ நம்ம ரெண்டு ஃபோட்டோ எடுத்து கையில் வச்சுப்போம்னா அடுத்து வந்து இன்சூரன்ஸ் பார்ட்டி வந்து வரும்போது நம்ம கையில் காமிக்கலாம், இதான் ஃபோட்டோ ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் ஃபோட்டோ எவிடன்ஸ் முக்கியம் இங்கே எவிடன்ஸ் தான். நம்ம ஏரியா கிட்ட வந்தாச்சு. என் லைனில் எப்போவுமே வந்து எப்படின்னா இந்த பக்கம் இந்த சைடில், அதாவது நான் இப்போ போகிற ரூட்டில் இருந்து லெஃப்ட் சைடில் வந்து லுலு ஹைப்பர் இருக்கும், ரைட் சைடில் வந்து ஒத்தையம் இருக்கும். ரெண்டுமே மால் தான். ஆனால் ஒத்தையமில் வந்து தேட்ரு, அப்புறம் இந்த எலக்ட்ரானிக்கல் பொருள் இந்த மாதிரியே இருக்கும். நிறைய கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் லுலுவில் வந்து எலக்ட்ரானிக்கல் பொருளும் உண்டு, பட் வந்து காய்கறி இந்த மாதிரி பொருளும் உண்டு. தேட்டர் கிடையாது இங்கே. இது வந்து ஹைப்பர் தான். இது வந்து ஒத்தையம் மால், இது ஹைப்பர் மால், அது ஒத்தையம் மால். அது லோகோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரில கேமராவில். கைஸ் காரை பற்றில பழைய காலத்து கார், வின்டேஜ் கார்னா வின்டேஜ் கார் தான். நம்ம ரோடுக்கு நம்ம வந்து இப்படியே போவோம். ஒரு ரோடு வந்து இப்படி தான் வந்து கட்டாகி போகும். எக்ஸ்ரே போனால் அந்த மாதிரி தான் எக்ஸிட் ஆகும்.
எக்ஸிட்லாம் வாங்கி போகும்போது ரொம்ப கவனமாகவே போகணும். ஆனால் ரொம்ப ஸ்பீடாக வரணுங்க பேக்கில். கரெக்டாக ப்ராப்பராக இண்டிகேட்டர் போட்டு செக் பண்ணி தான் போகணும். போலீஸ் ஜீப் நிற்கு, ஏன்னு தெரில. அதுவும் ஆப்போசிட் ராங் வேல வரோம். ஏதாவது பிரச்சனையா சம்பவமா எதுன்னு தெரில, பார்ப்போம். அங்கே விட்டுருக்க பார்க்கிங் விட்டுருக்க காரை பற்றி விசாரிக்கணும் போல, தெரில. ஓ, அந்த கார் ஏதோ டேமேஜ் ஆகி அப்படியே இந்த மாதிரி இருக்குது, அதான் செக் பண்ண வந்திருக்காங்க. என்னோட ஏரியா பக்கம் வந்துட்டேன் கைஸ், கிட்ட நெருங்கியாச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ல என்னோட ஏரியாவை நான் ரீச் பண்ணிடுவேன். வந்து விட்டோம் என்னோட ஏரியா வீட்டுக்கு, என்னோட ஏரியாவுக்கு வந்து விட்டோம். அப்போ ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம் நெக்ஸ்ட் விளாக்ல. நண்பர்களே, ஃபைனலாக பற்றி நம்ம வந்து ரூமுக்கு ரீச் ஆயாச்சு. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். லைக் போட்டால் தான் வந்து நிறைய வியூஸ் கிடைக்கு. அதனால் வந்து லைக் போட்டு பாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து அதிக டாபிக் வந்து இதை பேசுனேன்னா வந்து ஒரு வீட்டு வேலைக்கு வந்தால், வீட்டுக்கு டிரைவராக வந்தால் எப்படி உங்களோட வேலைகள் இருக்கும், இதுதான் நான் வந்து பேசுகிறேன் அதிகமாட்டு. ஏன்னா நானும் வந்து வேலை தான் பார்க்குறேன். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஓகேங்களா. ஸோ நம்ம நெக்ஸ்ட் நாளைக்கு ஒரு வீடியோ விளாகில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய், டாட்டா.